குருவே சரணம். நாக கன்னிகைக்கு தோஷம் போக்கி திருமண பேறு அருளிய திருப்பனந்தாள். இந்து சமய வாழ்வியலில் நாகர்களுக்கு தனி இடம் உண்டு. நாகர்கள் பாதாள உலகத்தில் வசிப்பவர்கள். மனித உரு பெற்று பூமியிலும் வசிக்கும் வரம் பெற்றவர்கள். நாகர்களும் நாகதேவியர்களும் பூலோகம் வந்து தங்கியிருந்து சிவ பூஜை செய்து பேறு பெற்ற தலங்கள் ஏராளம். இத்தலங்கள் நாகேஸ்வரங்கள் என போற்றப்பெறுகின்றன. பொதுவாக ஜனனகால ஜாதகத்தில் நாகதோஷங்கள் இருந்தால் திருமண தடை, குழந்தை பேற்றில் தடை முதலிய பிரச்சனைகள் ஏற்படும். அதற்கு நாகங்களை வழிபட்டு பரிகாரம் செய்வது உலகத்தவர் இயல்பு. ஆனால் நாகர்களுக்கே இத்தகு நிலை ஏற்பட்டால்? ஆம், நாகலோகத்து அரசனான வாசுகியின் மகள் சுமதி என்கிற நாகக்கன்னிகை சிறந்த சிவபக்தை. அவள் திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் கன்னிமாடம் அமைத்து தவத்தில் இருந்தாள். இதனால் வாசுகிக்கு மிகுந்த மனவருத்தம் உண்டாயிற்று. ஒரு சமயம் அக்கன்னிகையானவள் சிவபெருமானின் திருவுளப்படி தாளவனமாகிய திருப்பனந்தாள் தலத்திற்கு வந்து தங்கியிருந்து செஞ்சடையப்பரை சில காலம் பூஜித்திருந்தாள். அச்சமயத்தில் அத்தலத்திற்கு திருத்தல யாத்திரை வந்த ஹரித்வஜன் எனும் அரசனை கண்டாள். இறையருளால் இருவரின் மனமும் இணைந்திட நாகலோகம் சென்று திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் நாகலோகத்திலிருந்து பிலத்தின் வழியாக பூமிக்கு வந்து பனந்தாளில் தங்கியிருந்து செஞ்சடையப்பரை அவர்கள் வழிபட்டதாக தலபுராண தகவல் கூறுகின்றது. தமக்கு அருளிய பெருமானுக்கு உற்சவம் நிகழ்த்தி வழிபாடாற்றி அவர்கள் மகிழ்ந்திருந்ததாக அறிகின்றோம். அவள் உண்டாக்கிய தீர்த்தமே நாகக்கன்னிகை தீர்த்தம் என்ற பெயரில் கோவில் குளமாக காட்சியளிக்கின்றது. ஆண் சர்பத்தினால் உண்டாகும் தோஷங்கள் தட்சகன் வழிபட்ட திருநாகேஸ்வரத்தில் வழிபடுவதால் நீங்கிடும். அதே சமயத்தில் பெண் நாகத்தினால் உண்டான தோஷங்கள் அகன்றிட திருப்பனந்தாள் வந்தே வழிபட வேண்டும் என்பது சூக்ஷமம். நாகதோஷங்களால் வருந்துபவர்கள் இத்தீர்த்தத்தில் நீராடி செஞ்சடையப்பரை ஆராதனை செய்திட எப்படிப்பட்ட கடுமையான தோஷங்களும் அகன்று விடுவது இன்றளவும் கண்கூடு.